வணக்கம். செல்வகுமாரின் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் அறுவடை உலர்த்துதல் பல்வேறு விவசாய பணிகளுக்கான மழை இடைவெளி மற்றும் மழை குறித்த ஆய்வறிக்கை. பொதுப்பணிகளுக்கும் என்றைக்கு மழை, என்றைக்கு இடைவெளி, எப்பொழுது உங்களுக்கு ஏற்ற சூழல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தற்பொழுது மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இந்த அதிகாலை நேரத்தில் வட கடல் ஓரம் விழுப்புரம், புதுச்சேரி, அதன் உள்ளே செங்கல்பட்டு மாவட்டம், அதற்கு உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும் அந்த அதிகாலை நேரத்தில் மழை பொழிகிறது. இந்த மழைப்பொழிவு காலையில் கொஞ்சம் பின்வாங்கி கடலோரத்திற்கு போய்விடும். பிறகு அந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கடலூர் கடலூர் கடலோரம், குறிப்பாக கடலூர் மற்றும் பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், சாமியார்பேட்டை, அதாவது கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கு காலை தொடங்கும். அதே நேரத்தில் காரைக்கால் பகுதிக்கும் காலை தொடங்கும். காலை பத்து மணிக்குள்ளர கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதியில் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரமும் டெல்டாவின் பிற கடலோரமும் தொடங்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் மதியத்துக்குள் தொடங்கிடும். இன்றைய மழைப்பொழிவு காலையில கொஞ்சம் இடைவெளி கொடுப்பது போல் தெரிந்து பிரைட்டா இருக்குன்னு சொல்லி நீங்க பூச்சி விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. மதிய மழை வரும் டெல்டாவிற்கு. உள்ளே இந்த மழைப்பொழிவு போய் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், மத்திய உள் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது பதினேழாம் தேதி. நாளை பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. ஆனால் புதுச்சேரி உள்ளிட்ட வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் ஒரு இரு இடத்தில் இருக்கலாம். புதுச்சேரிக்கு வடக்கே வாய்ப்பு குறைவு. நாளை புதுச்சேரிக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆனால் உறுதியாக டெல்டாவிற்கு நாளை இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள்ல நாளை கண்டிப்பாக இருக்கும். நாளை பதினெட்டாம் தேதி. பத்தொன்பதாம் தேதி மதுரைக்கு தெற்கே மட்டும்தான் இருக்கும். மேலும் கடல் ஓரத்தில் இருக்கும். எங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட கடல் ஓரத்தில் ராதாபுரம், தூத்துக்குடி மற்றும் ராமேஸ்வரம், கோடியக்கரை, வேதாரண்யம் பகுதியில் மட்டும் பத்தொன்பதாம் தேதி இருக்கும். புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிற்கு உண்டு, கடலூர் உண்டு. நான் இன்று கண்டிப்பாக கடலூர், மயிலாடுதுறை தொடங்கி டெல்டாவிற்கு வந்து உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் நாளைக்கும் பத்தொன்பதாம் தேதி மதுரைக்கு தெற்கே. அதே நேரத்தில் டெல்டா கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம் இருக்கும், தென் மாவட்டங்களில் இருக்கும். இருபதாம் தேதி கடலோரம் மட்டும் தூ கன்னியாகுமரி கடலோரம், திருநெல்வேலி கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், தூத்துக்குடி கடலோரம், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் மட்டும் இருக்கும் இருபதாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி. அடுத்தபடியா இப்போ எங்க எதுக்கு சொல்லியிருக்கேன்னா உங்க ஊர் இடைவெளி தெரிஞ்சிருக்கும் இப்போ. அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு எப்போ பூச்சி விட்டு அடிக்கலாம்? இன்றைக்கு பார்த்துட்டு நாலுலேருந்து அடிக்கலாம். சேலம், தருமபுரி மற்றும் கள்ளக்குறிச்சி எல்லாம் நாளைக்கு அடிக்கலாம். டெல்டாவிற்கு கடலோர டெல்டா அடிக்க முடியாது நாகப்பட்டினம் ஓரத்தில். திருவாரூர், தஞ்சாவூர் உள்பகுதியில் நீங்கள் இருபதாம் தேதியிலேருந்து அடிக்கலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம், இடைவெளி கிடைக்கும் இருபதாம் தேதியிலேருந்து. பத்தொன்பதே வாய்ப்பு இருக்கு உள்ளே. மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருபதாம் தேதி இருபதாம் தேதி கண்டிப்பாக வேதாரண்யத்தில் இருந்துட்டு தான் இருக்கும். லைட்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. பூச்சி ரொட்டி அடிக்கிறதுக்கு லைட்டாக பெஞ்சாலே இடையூறு தானே இது. அடுத்தபடியாக மதுரைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள்லாம் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், ஈரோடு வரைக்கும் இருபதாம் தேதியிலேருந்து இடைவெளி, இருபத்தி ஒன்னுலேருந்து இடைவெளி. எப்போ அடுத்தது எப்போ மழைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்று சுழற்சி ஒன்று இலங்கைக்கு தெற்கே வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்கோமா, அந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே வரும்பொழுது கொஞ்சம் உள்ளே மழை ஏறும், கண்டிப்பாக கடலோரம் பெய்யும், கொஞ்சம் உள்ளே ஏறும், அரியலூர் வரைக்கும் ஏறும், பெரம்பலூர் கூட எட்டலாம், திருச்சி கூட எட்டலாம். அதனால இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கு பார்த்தீங்களா, அது வரலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் திருச்சிக்கு மேற்கே இருக்காது, பெரம்பலூருக்கு மேற்கே இருக்காது, கள்ளக்குறிச்சிக்கு மேற்கே இருக்காது. கள்ளக்குறிச்சிக்கு கிழக்கே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் வாய்ப்பு இருக்கு. பெருமழையில் அளவான மழை, லேசான மழை. அப்போது கிருஷ்ணகிரி, தருமபுரியில் விட்ட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் இந்த இருபதுக்கு அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி வருதுல அந்த நிகழ்வு, அதுதான் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து மழைப்பொழிவு தொடக்கம். இருபத்தி ஆறுக்கு பிறகு இருபத்தி ஏழுலேருந்து மழைப்பொழிவு தொடக்கம். அதனால சுத்தமாக மழையே இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை காலம், வடகிழக்கு காற்று, கிழக்கு காற்று, குளிர் காற்றெல்லாம் உள்ள வரும். இதனால வெப்பத்தால லேசாகி ஒரு சில இடங்கள்ல இருக்குமே தவிர இந்த பரவலான தொடர் மழைப்பொழிவு, உறுதியான மழைப்பொழிவு இல்லை. புரியுதுங்களா? இன்றைக்கு கடலூர், கடலூருக்கு தெற்கே, நாளை டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே, அடுத்த நாள் மதுரை, மதுரைக்கு தெற்கே, அடுத்த நாள் கடலோரம் மட்டும்.
அடுத்த நாளும் கடலோரம் மட்டும். இருபத்தி ரெண்டாம் தேதி சற்று உள்ளே ஏறலாம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல. காரணம் குமரி கடல்களில் இலங்கைக்கு தெற்கே வரப்போகுது. அதனால இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரலாம். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை எல்லாம் இருக்கும். கடலோரம் கண்டிப்பாக இருக்கும், உள்ளே ஏறலாம். கடலோரம் கண்டிப்பாக இருக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல. ஆனால் பெருமழை இல்லை, நினைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை. அடுத்தது இருபத்தி ஐந்து இடைவெளி கொடுக்கும். ஏன்னா அடுத்த நிகழ்வோட போய் இணைஞ்சு தீவிரமடைஞ்சு வரும். இருபத்தி ஆறு மழை பொழிவை டெல்டாவில் தொடக்கிறோம். இருபத்தி ஏழு டெல்டாவில் தீவிர மழையாயிடும். உள்ளே எல்லா மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கிறோம். எல்லா மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மழை. முப்பதாம் தேதி வரைக்கும் மழை. ஏன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கூட மழை தொடர வாய்ப்பு இருக்கு. இப்போ அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிர மழைனா, அடுத்த மழை தீவிர மழைனா இருபத்தி ஆறு கடலோர மாவட்டங்கள் தொடங்கி இருபத்தி ஏழு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, இருபத்தி எட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை. கடலோரம் அதிமழை, அதீத மழை, அதிக அதிக மழை கடலோரம், வடகடலோரம், டெல்டா எல்லாம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு தொடக்கம், இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையை பயன்படுத்தி உங்களுக்கு இடைவெளி எப்படி நீங்கள் தான் யோ யூகித்துக்கணும். கொஞ்சம் தமிழ்நாடு வரைபடத்தை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ உதாரணத்துக்கு திருச்சிக்கு தெற்கேன்னு சொன்னால் திருச்சிக்கு தெற்கே எந்த மாவட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். முதல்ல திருச்சிக்கு தெற்கே என்னென்ன மாவட்டம் இருக்குது? திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி இருக்குது, திண்டுக்கல் இருக்குது. டெல்டாவிற்கு தெற்குன்னு சொன்னால் புதுக்கோட்டை இருக்குது, சிவகங்கை இருக்குது. டெல்டாவுக்கு தெற்கு டெல்டானா திருவா தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு, திருவாரூர் மாவட்ட தெற்கு, நாகப்பட்டினம் மற்றும் அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை மற்றும் திண்டுக்கல். இதெல்லாம் இப்படி எடுத்துக்கணும். இதுக்காக நீங்கள் மேப் கொஞ்சம் வச்சுக்கிங்க. மழைப்பொழிவு படிப்படியாக பின்வாங்கி ஒரு நாள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி மட்டும் கொஞ்சம் ஏறி மீண்டும் இறங்கிடும். இருபத்தி ஏழுலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, கனமழை, மிக கனமழை, கடலோரம் தொடர் கனமழை, அதி கனமழை, அதீத மழை, டெல்டா மற்றும் வடகடலோரம் என்பதை இந்த மாத இறுதி நாட்கள் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். அச்சப்படாமல், காற்று அச்சம் வேண்டாம், கனமழை எச்சரிக்கை. கனமழை நமக்கு தேவைதான். ஏரி குளங்கள் நிரம்பணும் இல்லையா? ஏரி குளங்கள் நிரம்பணும்னா மழை பெஞ்சுதான் ஆகும். வடகிழக்கு பருவமழை மட்டும்தான் ஆண்டுக்கு ஒரு முறை தான் பெய்யும். அதற்கு பிறகு கோடை, அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை. வேதாரண்யம் பகுதியில் மழை வேணும்னா எப்ப பெய்யும்? ஆண்டுக்கு ஒரு முறை வடகிழக்கு பருவமழை தான். அதுல ஏரி குளங்களை நிரப்பிப்போம். வயல்களில் தண்ணி ஏறினுச்சுன்னா வடிய விட்டு வய குளங்கள்ல நிரப்பிப்போம். கடலுக்குள்ள விட்டுறாம, கடலுக்குள் விட வேண்டிய நிலைமை ஏற்படும். இருந்தாலும் குளங்கள்ல விடுவோம். முதல்ல நிரப்புவோம், ஏரி குளங்களை நிரப்புவோம், பிறகு வடிய விடுவோம். அதிகபட்ச மழையை வடிய விடுவோம். அதுக்காக அச்சப்பட வேண்டாம். வடிகால் வசதியை தயார் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அச்சமோ பீதியை கொள்ளக்கூடாது.
வடிகால் வசதியை தயார் பண்ணிக்கிட்டீங்கன்னா வடிந்து விடும், அவ்வளவுதான். ரெண்டு நாள் கொட்டிட்டு போயிடும். அப்புறம் என்ன பயம் போறீங்க? வடியை விட்டுட்டா பிரச்சனை ஆயிடும், பிரச்சனை சால்வ் ஆயிடும், ஏரி குளம் நிரம்பிடும். எல்லா மாவட்டங்களுக்கும் தேவை மழை. கோயம்புத்தூருக்கு மழை வேணும்னா டெல்டாவிற்கு ஏதாவது அதீத மழை பொழிவு வந்தால் தான் கோயம்புத்தூருக்கு மழை கிடைக்கும். ஆகவே கண்டிப்பாக மழை பொழிவு கிடைக்கும். டிசம்பரிலும் நிகழ்வு இருக்கிறது. நாலு, இரண்டு வலுவு, ரெண்டு ஒன்று சாதாரணமா, ஒன்று மிதமா, எல்லாம் இருக்கு, நிகழ்வு இருக்கு. நன்றி.